Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குது. டிஎன் இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. ஃபுல் நம்பர் டிஎன் இருபத்தி ஒன்று கே எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஏழு இது அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. ஓனர் ரெண்டு ஓனர், ஆடியோ கோபிச்செட்டிப்பாளையம் ஆடியோங்க. பேக் டயர் வந்து ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இன்ஜின் கீர் பாக்ஸ் கிளச்சு பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஜின் சீல்டு இன்ஜின் தாங்க. ஆயில் பிரேக் வந்து வருங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. பெட்டூக் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஒயரிங் வந்து புதிய ஒயரிங் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. சாமி ஐநூற்றி மூணு இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சாமி டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.